ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Maggie வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா Maggie pouch. இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா Maggie வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி வந்துட்டு செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு ரெசிபி. ஸோ இதை நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு Maggie packet எடுத்துகிட்டு இந்த Maggie வந்துட்டு உடச்சிக்கலாம். உடச்சிட்டு நாம் இதுக்குள்ளார சேர்த்திக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு எத்தனை பேக்கெட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் எடுக்கிறேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம நல்லா உடச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம இதை வந்துட்டு மிக்சிங் அப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Maggie சேர்த்திட்டு இந்த Maggie நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். Maggie பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம இதில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறனால இந்த Maggie பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா பிரிஞ்சு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு வடிகட்டிடலாம். இதுக்கு மேலே ஒரு தடவை பச்சை தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா இது இதுக்கு மேலே வேகாமல் இருக்கும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் கூடவே கொஞ்சமாக குட்டி குட்டியாக நறுக்கி கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கேப்சிகம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கேப்சிகம் ஆட் பண்ணும்போது இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த Maggie பேக்கெட்குள்ளே வர அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறணும். கிளறிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் முட்டையை ஆட் பண்ணணும். முன்னாடியே முட்டையை ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த மசாலா பார்த்தீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது, அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுரும். அதனால் ஃபஸ்ட்டு இதை இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முட்டையை ஆட் பண்ணுறேன். மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த எல்லோ ஒயிட் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்திக்கலாம். நூடுல்ஸ் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி உதிரி உதிரியாகவும் சாஃப்டாகவும் இருக்குன்னு. ஸோ நம்ம வேக வைக்கும் போதே அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நூடுல்ஸை சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தாளிக்கிற கரண்டி இருக்கு இல்லையா, அது வச்சுட்டு அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கேஸை வந்துட்டு நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம முட்டையில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த Maggie, அதை எடுத்துகிட்டு இதில் ஊற்றிக்கலாம். லோ ஃப்ளேமில் வேக விட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான Maggie pouch ready. So கண்டிப்பாக ஒரு முறை இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.